அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பட்டாம்பூச்சி இருக்குது இல்லை, அந்த பட்டாம்பூச்சி பிறப்பது கிடையாது. பட்டாம்பூச்சி என்பது ஒரு உருமாற்றம் தான். முதல்ல முட்டை, எக்ஸ் முட்டை, அதுக்கப்புறம் அது வந்து அதிலிருந்து கம்பளி பூச்சி. அந்த கம்பளி பூச்சி சில காலம் வாழும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்னாடி அது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கூட்டுப்புழு அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரும். அதாவது தன்னைத்தானே சில திரவங்களால் அப்படியே கூடு போன்று உருவாக்கி அதுக்குள்ளார அது என்ன பண்ணுக்கும் அப்படின்னா அசைவே இல்லாமல் உள்ளார இருக்கும். ஒரு கூடு உருவாக்கி அதுக்குள்ளார அசைவே இல்லாமல் இருக்கும், தன்னைத்தானே உருவாக்கிக்கும் அந்த கூடை. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் அதுக்குள்ளாரையே இருக்கும், எந்தவித அசைவும் இல்லாமல் இருக்கும். அது உள்ளார இருக்கும்போது அதுக்கு சில குரோத் இருக்கும். அந்த இடத்துல தான் என்ன ஆகுது, உள்ளார இருக்கும் பொழுது அதுக்கு வந்து அந்த இறக்கைகள் முளைத்து அந்த கேட்டர்பில்லராக உள்ளது, அந்த கம்பளி பூச்சியாய் உள்ளது, அந்த பட்டாம்பூச்சியாய் உருமாற்றம் அது உள்ளுக்குள்ளார தான் பெறுது. அது சில காலங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னை சுற்றி உள்ள அந்த கூடை தானே கிழித்து கொண்டு வெளியில் அழகான ஒரு பட்டாம்பூச்சியாய் பறக்கும். இப்போ ஆரம்பத்தில் அந்த பட்டாம்பூச்சி இருக்குதுல்ல, அது கம்பளி பூச்சியாக இருக்கும் பொழுது அதனோட இயக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப மெதுவாக தான் இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ரொம்பவே மெதுவாக தான் அது போகும். கீழே மட்டும்தான் அதனால் போக முடியும். வானுயர பறப்பது என்பது அந்த கம்பளி பூச்சியாக இருக்கும் பொழுது சாத்தியமே கிடையாது. யாருமே வந்து அதை அப்படியே விரும்பி பார்க்கக்கூடியதாக இருக்காது. அது ஒரு பூச்சி, அவ்வளோதான். ரொம்பலாம் வந்து அட்ராக்ட் பண்ணாது எல்லாத்தையும். அதே ஒரு பட்டாம்பூச்சியாய் மாறினதுக்கு அப்புறம் உயர பறக்கும். டக்குன்னு யாராலும் அதை வந்து பிடிச்சிட முடியாது. பட்டாம்பூச்சியை உடனே பிடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதாவது தோட்டங்களில் ஏதாவது பகுதிகளில் பட்டாம்பூச்சியை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 2-3 தடவை நம்ம கீழே விழணும். அவ்வளோ சீக்கிரம் வந்து கையில் அகப்படாது. பல நேரங்களில் நம்ம தவற விட்டு விடுவோம், பிடிக்க முடியாது. அவ்வளோ வேகமாக பறக்கும். பார்ப்பதற்கு நல்லா வசீகரிக்கக்கூடிய நிறைய வண்ணங்களை கொண்டு இருக்கும். ஒரே கலரில் உள்ள பட்டாம்பூச்சியாக இருந்தாலும் அதுக்கும் ஒரு அழகு இருக்குது. ரொம்ப வேகமாக இருக்கும் அதனுடைய இயக்கம். ஆனால் அது முன்னாடி ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு கேட்டர்பில்லராக இருக்கும் பொழுது அதனோட இயக்கம் வந்து ரொம்பவே மெதுவாக இருக்கும். ஸோ அப்போ அந்த மெதுவாக இருக்கக்கூடிய இயக்கம், மெதுவாக இருக்கக்கூடிய அந்த கம்பளி பூச்சி பட்டாம்பூச்சியாய் உருமாற்றம் பெற வேண்டும் என்றால் அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த பகுதி ரொம்ப முக்கியம். அதாவது அசைவில்லாமல் அந்த கூட்டுப்புழுவாக சில காலம் இருக்குது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அதுக்கு சிரமமான நேரம். சில காலம் அதுக்குள்ளார அந்த சிரமத்தை அது மேற்கொள்ளும் பொழுதுதான் அதுக்கு ரெக்கைகள் வளருது. அதுக்கப்புறம் முழுசா ரெக்கைகள் வளர்ந்து முடித்ததற்கு பிற்பாடு அந்த ரெக்கைகளை அந்த பட்டாம்பூச்சியே மெது மெதுவாக கிழித்து கொண்டு வெளியில் வரும். அந்த பட்டாம்பூச்சிக்கு அதை மூடி இருக்கக்கூடிய அந்த கூடு வந்து அதை கிழித்து கொண்டு வெளியில் வருவது என்பது அதுக்கு ஒரு போராட்டம் தான், சிரமமான காரியம்தான். சில மணி நேரங்கள் எடுக்குமா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கிழிச்சிட்டு வெளியே வரும்போது. அந்த சிரமத்தை மேற்கொண்ட பொழுது அதுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னாக்கா, அதுக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பிசுபிசுப்பு தன்மைகள் அந்த திரவங்களால் இருக்கக்கூடியது அது நல்லா ட்ரை ஆகி ரெக்கைகளை நல்லா விரிச்சிட்டு பறப்பதற்கு வந்து அது தயாராகுது. அந்த ரெக்கைகள் வலுப்படுது. அந்த ப்ராசஸில் ரெக்கைகள் வந்து வலுப்படுது. ஸோ அப்போ அந்த ரெக்கைகள் நல்லா வலுவாக இருக்கணும், நல்லா ரெக்கைகள் விரித்து உயர பறக்கணும் என்றால் இந்த சிரமம் அந்த பட்டாம்பூச்சிக்கு தேவைப்படுது. சில நேரங்களில் யாராவது அந்த பட்டாம்பூச்சி அந்த கூட்டிலிருந்து சிரமப்பட்டு வெளியில் வருவதை பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது பாவம் சின்ன பூச்சி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நாம் யாராவது போயிட்டு அந்த கூட்டை வந்து நம்ம இலகுவாக பிச்சிடலாம். அதை பிச்சு அந்த பட்டாம்பூச்சியை வெளியில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதால் பறக்க முடியாதான். அதால் பறக்க முடியாது, கீழேயே இருக்கும். அது சீக்கிரமாக இறந்து விடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினை என்ன? ஒரு பட்டாம்பூச்சியின் அந்த வாழ்க்கை சுழற்சியை அல்லாஹ் ரபில் ஆலமீன் நமக்கு எவ்வளோ ஒரு அழகான ஒரு படிப்பினையாக எடுத்து கொடுத்திருக்கிறான். சிந்திச்சு பாருங்க. முதல்ல ஒரு கம்பளி பூச்சியாக இருக்குது. அது ஒரு சாதாரண கம்பளி பூச்சியாய் ஊர்ந்து கொண்டு இருக்குது. அதோட இயக்கம் வந்து ரொம்பவும் மெதுவானதாக இருக்குது. அது உயர பறக்க வேண்டும் என்றால் சில காலம் சில சிரமங்களை அது மேற்கொள்ள வேண்டும். அதாவது அந்த கூட்டுப்புழுவாக ஒரு கூட்டுக்குள்ளார தானே ஏற்படுத்தி அதுக்குள்ளார அசைவில்லாமல் சில காலங்கள் இருக்குது. அது அதுக்கு சிரமம் தான். அந்த சிரமத்தை மேற்கொள்ளும் பொழுதுதான் அந்த இறக்கைகள் அதற்கு உருவாகுது. அப்போ அந்த ரெக்கைகள் உருவான பின்பும் அந்த கூட்டை கிழித்து கொண்டு தானே அதிலிருந்து வெளியே வர வேண்டும். அப்போ அந்த தானே அந்த ரெக்கைகளை கொண்ட அந்த பறவை, அந்த பட்டர்ஃப்ளை அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா அது அந்த சின்ன அதோட கால்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட்டு பண்ணி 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 அதை கிழிச்சிட்டு வெளியே வரணும். அதற்கு அது கடினம்தான். அது அதனுடைய முயற்சியால் வெளியே வரும் பொழுதுதான் அது ரெக்கை விரித்து சுதந்திரமாக பறக்குது. இதே அடுத்தவருடைய உதவியுடன் அந்த பட்டர்ஃப்ளை வெளியே வந்துச்சு அப்படின்னா அதோட நிலைமை பாருங்க, அது நிலைத்த அளவுக்கு அதனால் பறக்க முடியவில்லை.
இதுதான் நம்மளோட வாழ்க்கையும். இப்போ ஒரு சின்ன நிலைமையில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் ஆசைப்படலாமா கூடாதா? தாராளமாக ஆசைப்படலாம். கேளுங்கள் கொடுக்கிறேன்னு தான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கூறுகிறான். அப்போது நம்மளுடைய இந்த சிரமமான ஒரு நிலை, அதிலிருந்து ஒரு மேல் நோக்கிய நிலைக்கு வர வேண்டும் என்று யார் ஆசைப்பட்டாலும் அதற்கான முயற்சிகள் எடுக்கும் பொழுது இந்த கூட்டுப்புழுவோட நிலைமை நமக்கு சில காலங்கள் வரலாம். அதாவது சில காலங்கள் சிரமங்கள் இருக்கும். ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலை போவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி சில பல சிரமங்கள் வரும். அதை மேற்கொண்டு தான் ஆகணும். அப்போ அந்த சிரமத்தில் இருந்து நம்ம தன்னைத்தானே முயற்சிகள் எடுத்து வெளியில் வர வேண்டும். அப்படி நம்ம தன்னைத்தானே முயற்சிகள் எடுத்து வெளியில் வரோம் அப்படிங்கும்போது இந்த பட்டாம்பூச்சி போல ரொம்ப சுதந்திரமாக சந்தோஷமாக உயர பறக்கலாம். அப்போ எல்லாராலும் கவரப்படுவோம், பார்க்கப்படுவோம். அவ்வளவாக கவனிக்கப்படக்கூடிய மனிதராக இல்லை ஒரு காலத்தில். இப்போ பட்டாம்பூச்சியாக பறக்கும் பொழுது அனைவராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு நபராக மாறுவோம். ஸோ இப்போ ஒரு கேட்டர்பில்லர் போல ஒரு மெதுவான நகர்தல் இருக்கிறது, அடிமேல் அடி வச்சு ஒவ்வொரு ஸ்டெப்பு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு பெரிய நிலைக்கு போகணும் என்றால் இந்த சின்ன நிலைக்கும் பெரிய நிலைக்கும் நடுவிலே சில காலங்கள் சிரமங்களை மேற்கொண்டு தான் ஆக வேண்டும். அந்த சிரமத்திலிருந்து நாமே தான் முயற்சி எடுத்து வெளியில் வர வேண்டும். அப்போ தான் நம்ம இந்த எப்படி அந்த பட்டர்ஃப்ளை வந்து அதனுடைய அந்த ரெக்கைகளில் உள்ள அந்த பிசுபிசு தன்மை எல்லாம் காய்ந்து விட்டு அது அப்படியே பறக்குதோ, நல்லா உயர பறக்குதோ, எந்த தடையும் இல்லாமல், அதே மாதிரி மனிதர்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். இதே ஒவ்வொரு காரியத்திலையும் அடுத்தவருடைய உதவியை கேட்டு ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் வெளியே வர நாம் பழகி விட்டோம் என்று சொன்னால் என்றைக்குமே யாராவது ஒருத்தருடைய ஒரு சப்போர்ட்டை நாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். அடுத்தவங்களுடைய சப்போர்ட்லேயே வாழ்ந்து பழகிவிட்டோம் என்று சொன்னால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் யாருடைய சப்போர்ட்டும் எந்த விதமான உதவியும் கிடைக்கவில்லை என்று வரக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எப்படி இந்த லைஃப்பை வாழ போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ரொம்ப சிரமம் ஆகிடும் அதுக்கப்புறம். அதனால் எப்போதுமே முயற்சி நம்முடையதாக இருக்கணும். நம்மளுடைய முயற்சியோடைய ஒவ்வொரு தடங்களையும் தகர்த்து ஒவ்வொரு கஷ்டத்துலேருந்தும் மீண்டு வரணும். அப்போது மீண்டு வரும் பொழுது ஒரு சிறந்த வாழ்க்கை காத்து கொண்டு இருக்கிறது. துணைக்கு அல்லாஹ் ரபில் ஆலமீன் இருக்கிறான். படைத்தவனுடைய துணையோடு என்ன சிரமங்கள் வந்தாலும் அதை தகர்த்து எறிந்தக்கூடிய சக்தி நமக்கு இருக்கா? அல்லாஹ் ரபில் ஆலமீன் நமக்கு அதை கொடுப்பான். முயற்சி தான், எல்லாம் முயற்சி தான். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பட்டாம்பூச்சி தன்னுடைய கூட்டை கிழித்து கொண்டு வெளியில் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக, டப்புன்னு இல்லை. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிரச்சனைகளும் எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அதற்கு பின் ஒரு சந்தோஷமான எதிர்காலம் இருக்குது. ஸோ முயற்சி யாருமே விடக்கூடாது.
நல் வாழ்க்கைக்காக, நம்மளுடைய வாழ்க்கையுடைய நிம்மதிக்காக, சந்தோஷத்துக்காக, ஒரு வெற்றிக்காக நம்ம போராடுறோம் அப்படிங்கும்போது, நல்ல விஷயத்துக்காக போராடுறோம் அப்படிங்கும்போது, அதை அடைவதற்கு முன்னாடி சில அல்லது பல கஷ்டங்கள், சிரமங்கள் வரத்தான் செய்யும். அப்போது பெரும்பாலான நேரத்தில் நாம் முயற்சி எடுத்து நம்மளோட சொந்த முயற்சியோடு வெளியே வரும் பொழுது பட்டாம்பூச்சிகளாய் நாம் பறக்கலாம். ஒரு காலமும் பட்டாம்பூச்சிகள் பிறப்பது கிடையாது. பிறக்கும் பொழுது அது பட்டாம்பூச்சி கிடையாது, அது ஒரு உருமாற்றமே. அந்த உருமாற்றம் நாமளும் பெறலாம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். என்னுடைய பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.